Madras movies நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா varunan, அதாவது காட் ஆஃப் வாட்டர். சோ இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெயவேல் முருகன் தான். ஸ்டார்டிங்ல வந்து தண்ணியை தான் காட்டுறாங்க. தண்ணி வந்து எவ்வளவு முக்கியம், அதை வந்து இப்ப பிசினஸ் ஆக்கிட்டாங்க. அது எல்லாமே இருக்க முடியாது, ஒன் ஆஃப் the main பிசினஸே இப்ப அதுதான், அதுவும் தமிழ்நாட்டுல. சோ அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. கதை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஏரியாங்க, ராயபுரம் ஏரியா. அந்த ஏரியால ரெண்டு கேங்க தண்ணி போடுறாங்க. ஒருத்தவங்க ஆப்போசிட் டீம், இன்னொருத்தவங்க இந்த ஏரியாக்குள்ள நீ வரக்கூடாது, இந்த ஏரியாக்குள்ள, இது ஆஸ் யூஷுவல் எல்லா ஏரியாலும் நடக்கிறது தான். ஆனா அதுக்குள்ள என்ன வார்த்தைகள்லாம் இருக்கு, என்ன சண்டை எல்லாம் வருது, இதை மெயின் ஸ்டோரியாவே கொண்டு போறாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த தண்ணி கூடவே அவங்க அது என்னது சுண்டகஞ்சி காய்ச்சி விக்கிறாங்க. புது முகங்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப பழைய முகங்கள் தான். அது என்னன்னா படம் வந்து 2012 எடுத்தது. இவ்வளவு நாளா அதை வந்து ரிலீஸ் பண்ணலாம் ரிலீஸ் பண்ணலான்ட்டு சில பல தவிர்க்க முடியாத சூழ்நிலையால ரிலீஸ் பண்ண முடியல. பட் லேட்டா இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டோரி தான், பட் ஆனா டிஃப்ரெண்ட் ஆங்கிள் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் அதெல்லாம் விட்டு கொடுக்காத மாதிரி. இதுல வந்து Radha Ravi சார் அவர் வந்து மெயின் லீடா பண்ணியிருக்காரு. ரொம்ப பொறுமையா சாந்தமா எல்லாமே வந்து அனுசரிச்சுட்டு போற மாதிரி இருக்காரு. ஸோ வெல் குட், சூப்பரா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, Gabriella வும் Haripriya வும் இவங்க ரெண்டு பேரும் தான் ஹீரோயின்ஸா பண்ணியிருக்காங்க. குழந்தை மாதிரி இருக்கு, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க மாதிரி இருக்கு. ஏன்னா எப்படி 2012 எடுத்ததுல, சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே சீரியல்ஸ்ல ரொம்ப பிஸியா இருக்காங்க. கொஞ்சம் எப்படி சொல்றது, குடும்ப பொம்பளைங்க மாதிரி அந்த மாதிரி ரோல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் அப்ப பார்த்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்கும் கொஞ்சம் லேட் ரிலீஸ் தான், பட் ஓகே நல்லா இருக்கு. படம் ரொம்ப அழகா இருக்கு, நான் குறை சொல்லல. பட் தேவையில்லாத வார்த்தைகள் நிறைய இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். என்னோட பர்சனல் ஃபீல் தான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, திருநெல்வேலின்னு சொல்றாங்க. திருநெல்வேலிக்காரங்க வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, மதுரைக்காரங்க இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஏன் நீங்க வந்து ரெண்டு பர்சன் தான், ரெண்டே பர்சன் தான் அதிகமா தேவையில்லாத அந்த ஊர் பேரை வந்து இழுக்கிறது எனக்கு தவறா இருக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த திருநெல்வேலி ஸ்லாங்க வந்து ரொம்ப அழகா பக்காவா எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது வந்து நிஜமாவே ஹேண்ட்ஸ் ஆஃப், சூப்பரா பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நான் வந்து அந்த ஊருக்கு போயிருக்கேன், எனக்கு வந்து அந்த ஸ்லாங் எவ்வளவு கஷ்டம்ன்றது தெரியும். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் அந்த ஸ்லாங்கை வந்து ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காங்க. பட் மதுரைக்காரங்க ஸ்லாங் வந்து நம்ம ஈஸியா பேசிடலாம், தப்பா சொல்லல. ஸ்டார்டிங்ல இருந்து இததான் சொல்றாரு, திருநெல்வேலிக்காரங்க வந்து திருடிட்டு போயிடுவாங்க, மதுரைக்காரங்க வந்து வெட்டிடுவோம். இது வந்து தேவையில்லாம ஒரு ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு பர்சனல் ஃபீல். மிச்சபடி சாங்ஸும் சரி, 2-3 இடத்துல அந்த ஃபைட்ஸும் சரி, எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. மியூசிக் சொல்லவே வேணாம்.
சில இடத்துல வந்து நீங்க கொடுக்குற அந்த பிஜிஎம்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. விஷுவல் அந்த ஏரியாவில சந்து வந்து எல்லாமே காமிச்சிருக்கீங்க. ரொம்ப அழகா ஸ்கிரீன் பிளே எல்லாம் இருக்கு. எப்பயோ வர வேண்டியது தாமதமா வந்தாலும் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா இருக்கு. வாழ்த்துக்கள். varunan ரொம்ப அழகா வந்து தண்ணிய பத்தி சொல்லியிருக்கீங்க. தண்ணியோட இம்பார்ட்டன்ஸும் இன்னும் தெளிவா சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். இனிமே எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மற்றொரு வீடியோல சந்திப்போம். Thank you.